உள்நாட்டு பொறியியல் திறன்களை உலகறியச் செய்யும் வகையில் பொறியியல் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகம் சார்பாக மார்ச் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை மாபெரும் சர்வதேச பொறியியல் கண்காட்சி கோவையில் நடைபெறவுள்ளது. பொறியியல் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகத்தின் இந்திய மண்டல தலைவர் ராமன் ரகு, கோவை பகுதி ஒருங்கிணைப்பாளர் சந்திரசேகர், கோவை பகுதி துணை ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் மோகன் சுந்தரி, இந்தியாவின் வர்த்தக மேம்பாட்டு இயக்குநர் குரு விந்தர் சிங் ஆகியோர் இன்று கோவை லட்சுமி மில் பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது கோவை பகுதியின் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சந்திரகுமார் கூறுகையில், பொறியியல் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகம் இந்தியாவில் ஆண்டுதோறும் சர்வதேச பொறியியல் கொள்முதல் கண்காட்சியை நடத்தி வருகிறது. இதன் பதினோராவது ஆண்டாக நடைபெறும் கண்காட்சி வரும் மார்ச் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை கோவை கொடிசியா வர்த்தக மையத்தில் உள்ள அனைத்து அரங்குகளிலும் நடைபெறுகின்றது. இதன் மூலமாக இருநூறு கோடி ரூபாய் வர்த்தகம் நடைபெறும் எனவும், இதில் கலந்து கொள்ள ஐம்பத்தி எட்டு நாடுகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட உற்பத்தியாளர்கள் கலந்து கொள்ள உள்ளனர் எனவும் தெரிவித்தார். இக்கண்காட்சியில் பொறியியல் துறையைச் சார்ந்த உற்பத்தியாளர்கள், ஏற்றுமதியாளர்கள், இறக்குமதியாளர்கள், கொள்முதல் செய்பவர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், அரசு துறை பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டு தங்களது தொழில் திறனை மேம்படுத்த முடியும் என தெரிவித்தார். மேலும் இந்த கண்காட்சி தமிழ்நாட்டில் ஆறாவது முறையாகவும் கோவையில் இரண்டாவது முறையும் நடைபெறுகிறது என்று தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். Engineering Export Promotion India E P C இந்தியாவிலேருந்து உங்களுக்கு எல்லாத்தையும் எங்களோட மாலை வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேங்க. நாங்கள் இங்கே வந்திருக்கிறது வந்து இபிசினுடைய பதினாறாவது edition, eleventh edition of E I E S S அப்படிங்கிற இன்டர்நேஷ்னல் இன்ஜினியரிங் சோர்சிங் ஷோனுடைய எக்ஸிபிஷன் கொடிசியாவில் மார்ச் நாலு, அஞ்சு, ஆறு மூணு நாள் நடக்க போகுதுங்க. அதனுடைய ப்ரெஸ் மீட்டுக்காக உங்களை எல்லாத்தையும் கூப்பிட்ருக்க போனாங்க. அதுக்கு இன்வைட் பண்ணிவிட்டு அதை அதை பற்றிய தகவலையும் சொல்கிறதுக்காக தான் கூப்பிட்ருக்கோங்க. இந்த இதில் வந்து ஒரு ஐம்பத்தி மூணு நாடுகள்லேருந்து ஒரு ஐநூறு அறநூற்றி இருபத்தி ஒரு பிரதிநிதிகள் வந்து கலந்துக்க போகிறாங்க. ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது எக்ஸிபிட்டர்ஸ் வெவ்வேறு ஸ்டாலில் கொடிசியாவில் இருக்கிற ஏபிசிடிஇ எல்லா ஸ்டால்லையும் ஆக்குப்பை பண்ணிவிட்டு அவங்க பொருட்களை கொண்டு வந்து இங்கே வைக்க போகிறாங்க. இது உலக சந்தையிலேருந்து வரக்கூடிய ஐம்பத்தி மூணு நாட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு அறநூற்றி இருபத்தி ஒரு பார்வையாளர்களையும், இந்தியாவிலிருந்து வரக்கூடிய ஒரு அரௌண்ட் எட் எட்டாயிரம் பேர்த்து மூணு நாளில் வரக்கூடிய எட்டாயிரம் பேர்த்துக்கும் அந்த பொருட்களை பார்வையிடறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்த போகிறோம். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஏறக்குறைய ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கம்பெனிஸ் கலந்துக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேருந்தும் கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா இந்த மாதிரி நாடுகள் ஸ்டேட்ஸ்லேருந்தும் நிறையா இப்போ பார்ட்டிசிபென்ட்ஸ் கலந்துக்கிறாங்க. இங்கே வந்துட்டு இந்த இதனால் வந்து ஒரு ஒரு இரநூறு கோடி வர்த்தகம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து நாங்கள் நம்புகிறோம். இரநூறு two hundred crores business from this segment from out of கோயம்புத்தூருங்கிறது. அது போக இது ஒரு ஆரம்பம் மட்டுமே. இது வந்து இனி படிப்படியாக அந்த ஒன்ஸ் இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது தொடரும் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கையில் மேனுஃபேக்சரிங் பவர் ஹவுஸ் அப்படிங்கிற இடத்த கோயம்புத்தூர் தக்க வச்சுக்கும். இந்தியாவினுடைய மேனுஃபேக்சரிங் பவர் தமிழ்நாடுனா தமிழ்நாடு மேனுஃபேக்சரிங் பவர் ஹவுஸ் கோயம்புத்தூர், அதை நிலைநாட்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து மேக் இன் இந்தியா கான்செப்ட் பிரபலப்படுத்துறதுக்காகவும் இந்த ஷோ நடக்க போகுது. இந்த ஷோ பிரபலமாகி மக்கள் எல்லாத்தையும் வர வைக்கிறது, தொழில் தொழிலாளர்களையும் த- தொழில் பெண்களையும் வர வைக்க வேண்டியது பிரஸால் நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்படுத்தி கொண்டு இந்த இதுக்கு நம்ம அழை அழைப்பை ஏற்படுத்தி வந்ததுக்கு ரொம்ப நன்றின்னு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.